ஹாய்ங்கம்மா. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. அப்புறம் வாழ்த்துக்களோட எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு இருந்திருந்தாலும், என்னவா இருந்திருந்தாலும், வரப்போற வருஷத்துல கண்டிப்பா நான் சொல்றேன், உங்களுக்கு எந்த மாற்றமுமே இல்லை. நீங்க நல்லபடியா நல்ல செல்வாக்கோட இருப்பீங்கன்னு சொல்லி நான் சொல்றேன். காரணம் என்னன்னா, நம்மளோட சேனல் பார்க்கறதுனால ஏதோ ஒரு காரணத்தினால நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷன்ல சரி கொஞ்சம் தூரம் நடந்து தான் பார்ப்போமே, டிராவல் பண்ணுவோமே, இதை தயாரிப்போமே, இதை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கை தரமும் நல்லபடியா எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% பேருக்கு மேல ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி அவங்களால என்ன முடியுதோ அந்தந்த ஊர்ல என்னென்ன பண்ண முடியுதோ அதை வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதுதான் 50% சொல்றேன். எனக்கு தெரியாதது 80% கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கிட்ட வந்து அவங்க வந்து நான் இது மூலியமா இந்த பிஸ்னஸ் பண்றேன், என்கிட்ட கேட்குற ஐடியாஸும் சரி, ஒன்று ஒண்ணுமே நிறைய நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்குல்ல. அதுக்காக வேண்டி நான் கொடுக்குற அந்த பதிவுகள்ல வரும்போதே தெரியுது அவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்ப நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரம், ஒரு வாழ்க்கைன்னு இருந்துச்சுன்னா அதுல வந்து நம்ம யாருக்காவது உதவிட்டு வாழணும். அதுதான் அதுவே நம்ம வந்து ஒரு ஐடியா கொடுக்கறது மூலியமா அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நிம்மதி. அந்த வேலையை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த யூடியூப் சேனல் மூலியமா பணம் வருதுங்கிறத தாண்டி பணம் வந்து யூடியூப்ல பணம் வர்றதுங்கிறது வந்து எவ்வளோ விஷயம் என்னாலும் எத்தனையோ கேட்டகரி இருக்கு அதுல. பாருங்க இந்த வீடியோ பாருங்க, தலைமுடி சிக்கு முடி இருக்குல்ல, நம்ம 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 கூந்தல் முடியிலேருந்து உதிர்ந்து போகுதுல்ல, வேணான்னு தூக்கி போடுறோம் பாத்தீங்களா, அந்த முடி கூட 200 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்களாம். அப்ப தேவையில்லைன்னு நம்ம தலையிலேருந்து உதிர்ந்து தூக்கி போடுற அந்த முடி கூட விலையா போகும்போது நம்ம எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூளை, நம்மளோட செயல்பாடுகள் அவ்வளோ வச்சிருக்கோம். அப்ப உங்களால முடியாதுங்கிறது எதுவுமே இல்லை. இப்ப அவரா வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு போனாரு, சரியா? அப்படி அதை தான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நீங்க பயந்து எந்த வேலையும் பண்ணாம இருக்காதீங்க. தயங்காம உங்களால என்ன முடியுதோ, உங்களுக்கு என்ன பெஸ்ட் வருதோ, உங்களுக்கு என்ன நல்லபடியா கிடைக்குதோ, ஆனா உங்களை சுத்தி சுத்தி நீங்க தேடி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அதனால நீங்க அந்த பிஸ்னஸை, ஏதோ ஒரு பிஸ்னஸை ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. நிறைய சகோதரி போன வாரத்துல கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா கேக் தயாரிச்சிருந்தாங்க.
அவங்க நம்ம வீடியோ பார்த்து கேக் தயாரிக்கல, அதாவது நான் வீடியோல சொல்லி கொடுத்து அவங்க கேக் தயாரிக்கல, அவங்களுக்கு ஒரு திறமை இருந்துச்சு. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்றது நான் சொல்ற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களோட பெஸ்ட்டை அது அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எனக்கு தெரியாம இருக்கலாம். அப்ப உங்களோட பெஸ்ட்டை ஏதாவது ஒரு இடத்துல கொடுங்க. ஏன்னா நீங்களா முன்னேறி உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தினா மட்டும்தான் நீங்க நல்லா அப்படியே பிரதிபலிச்சு வெளியில தெரிவிங்க. பணம் இருந்தா மட்டும்தான் மதிப்புங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பணம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போதுமான அளவுக்கு நம்ம சம்பாரிச்சிட்டோம், நம்ம ஏன் போதும் அவ்வளவுதான் இருக்குப்பா, அதை வச்சுட்டு அப்படியே அப்படியே ஓட்டிடலாம் காலத்தை அப்படின்னு மட்டும் நினைக்காம, நான் இந்த இதுக்கு முன்னாடி உண்மையிலேங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் கடைசி அந்த ஒரு வீடியோ அந்த மாடியில ஒரு இடத்துல குடியிருந்தோம், மாடியில குடியிருந்தோன்ற மாடியில கடை வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து நான் வெளியில வரும்போது நீங்க அங்க காலி பண்ணுங்கன்னு அவங்க சொன்னாங்க. இந்த இடத்துக்கு வந்தோம்ல, இந்த இடத்துக்கு வரும்போது என்ன பண்ண போறோமோ தெரியலையே, இப்படியே ஒரு ஒரு இடமே ஓடிட்டே இருக்கமே, என்ன பண்ண போறோமே தெரியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் ஒரு தோணல் இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கடுத்து எப்படியாவது ஒண்ணு பிடிச்சி நின்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நின்னோம். எப்பயுமே பாத்தீங்கன்னா இப்ப கூட நான் இது ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்கேன். எனக்கு வீடியோ போடுறதுக்கு பேசுறதுக்குன்னு தனியெல்லாம் ஒரு இடம் நான் இன்னுமே செட் பண்ணல. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்குதோ அந்த அந்த இடத்துல போடுவோம். அந்த இடத்துல தான் நின்று பேசுவேன். அந்த இடத்துல வெயில் சுள்ளுன்னு அடிச்சிச்சு, அங்க வெயில் ரொம்ப சுள்ளுன்னு அடிச்சிச்சு. வெயில்ல நிக்க நான் தயார் தான், ஆனா என்னன்னா கண்ணு தன்னை மீறி மூடிக்குது. அதனால வேண்டிதான் சரி இந்த பக்கம் வந்து நின்று பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்மளுக்கு இது இருந்தாதான் இதை பண்ண முடியும், இது இருந்தாதான் இது பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அதை ஆரம்பிச்சிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கும் போதே நீங்க ஒரு பெரிய செட்டப் ரெடி பண்ணிடாதீங்க. அது அந்த இடத்துல ஒரு தொய்வு விழுந்துரும் உங்களுக்கு. இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன், இப்ப தன்னால அமைஞ்சிருச்சு. என்ன மாதிரி உதாரணத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறேன், சொல்றேன். நீங்க இப்ப வந்து இப்ப ஒரு ஒரு மசாலா மாதிரி தயாரிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான ஒரு பெரிய செட்டப் ரெடி பண்ணி அதுக்கு பெரிய பெரிய கடாய் வாங்கி அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு தனியா அப்புறம் டிசைனிங் சார்ஜ், லேபிள், அட்டைப்பெட்டி இதெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணனோம்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதெல்லாம் பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போறதுக்குள்ள பெரிய பாடா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன பொருளை வச்சு, நான் இப்படிதான் ஆரம்பிச்சேன், ஒண்ணுமே இல்லை, ஒரு அடுப்பு ஒரு எண்ணெய் சட்டி அவ்வளவுதான். இன்னைக்கு சொன்னாலும் சரி எதுவுமே இல்லாம வேற ஒரு இடத்துக்கு வேற அடுப்பும் எண்ணெய் சட்டியையும் கொடுத்தீங்கன்னா கூட போதும், மறுபடியும் ஒரு விஷயத்த நம்மளால பண்ண முடியும். ஏன்னா எல்லா விஷயமும் இங்க இருக்கு, பொருள்லையோ பொருளாதாரத்துல இல்ல. அந்த ஒரு ஒரு பொருளையும் வச்சு நீங்க பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம். சிக்குமுடிக்காரர் நவரவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க வந்து சொல்றீங்க நான் சேர்த்து வச்சிருக்கேன்ப்பா இந்த தலைமுடி வந்து நானும் சேர்த்து வச்சிருக்கேன். நான் அடுத்த ஒரு வீடியோல எப்பயாவது காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்தே அதை கொஞ்சம் எடுத்து வச்சிருப்போம். அப்புறம் எங்க பாட்டி ஒருத்தவங்க வந்து அவன் எனக்கு முடியே இல்லை குடுறி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் இவ்வளவு அவங்க வந்து சௌரி முடி எடுத்து பின்னிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கே வயசான காலத்துல பின்னாடி தேவைப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப வந்து உதிர்ற முடியெல்லாம் தனியா ஒரு டப்பால போட்டு எடுத்து வச்சிருப்போம்.
எதுக்குன்னா நம்ம ஒரு சௌரி முடி பின்னி வச்சுக்கலாம் அப்படின்னு, ஃபியூச்சர்ல எதுக்காவது உனக்கு தேவைப்படும், நம்மளுக்கோ இல்லை யாருக்கோ தேவைப்படும்ல, அந்த மாதிரி தான். அதனால அது கூட வேஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் இல்லை, அதனாலதான். அடுத்து இப்ப சொல்றேன், சொல்ல வந்தேன்னா இப்ப என்னன்னா, இப்ப இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பெரிய செட்டப் ஒன்று ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நல்ல பெரிய கேமரா, அதுக்கான உடனே ஒரு கேமராமேன், ஒரு லைட் செட்டிங்கு, இதெல்லாம் போட்டு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, வியூஸ் போகாது. இந்த இதுலயே நம்மளுக்கு ஒரு தொய் விழுந்துரும். ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ஆரம்பிப்போம். நீங்க இப்போ ஒரு கோழி பண்ணையோ இல்லை ஆட்டு பண்ணையோ, இல்லை நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்கன்னு சொல்றேன், ஆட்டு பண்ணையோ இல்லை கோழி பண்ணையோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அப்ராக்சிமெண்டா நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க ஒரு செட்டு போடுறதுக்கு குறைஞ்சது 5 லட்சம் ரூபா ஆகும், குறைஞ்சது சொல்றேன். அப்படி இருக்கும் பட்சத்துல ஆனா நீங்க இந்த 5 லட்ச ரூபா செலவு பண்ணி நீங்க ஆட்டு பண்ணையை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடு வாங்குறதுக்கு காசு பத்தாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லயே நம்ம இப்பதான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் முதலீடை கொண்டு போய் நீங்க அங்க தள்ளாதீங்க. எது உங்களுக்கு கை கொடுக்குமோ இதுல தள்ளுங்க. ஃபர்ஸ்ட் சின்ன ஒரு செட்டு போடுங்க, அதை ஒரு தட்டி மாதிரி போடுங்க, நல்லா சேஃப்டியான இடத்துல பாருங்க, அதுல இருந்து கொஞ்சம் பெருக்குங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அந்த என்ன எதுல நீங்க முதல் போடுறீங்களோ அதுல கவனத்தை செலுத்துங்க. அதுக்கப்புறம் தான் சுத்தி உள்ளதை உங்களோட பேக்ரவுண்டை நீங்க சரி பண்றதுக்கான வழியை பார்க்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை ஈட்டி கொடுக்க முடியும். உங்களுக்கு மனசுல தொய்வு விழுவாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன தோணுன்னா, ஐயோ என்னடா இவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்கோமே, இதை இவ்வளோ போட்டு வச்சிருக்கோமே, இது இவ்வளோ கிடக்குதே, இங்க கிடக்கே அங்க கிடக்கே, இப்படிதான் தோணிட்டே இருக்கும். எதுவுமே இல்லாம சின்னதா நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்து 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 அடுத்துன்னு உங்களுக்கு அப்படியே ஒரு வழி எதுவுமே பிளானே இருக்காதுங்க, அப்படியே வழி நடத்திக்கிட்டே போகும் உங்களுக்கு. அந்த மாதிரிதான், அந்த மாதிரி பண்ணுங்க. நாங்க அப்படிதான் பண்ணணும். நல்லா யோசிச்சு பண்ணுங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாலுமே அடிக்கடி உங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கணும், தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு வாட்டி வாங்கிட்டோமா அப்படியே அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கக்கூடாது. அடிக்கடி அந்த பொருள் தேவைப்படணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு நிறைய அந்த பொருள் தீர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க திரும்ப திரும்ப தயாரிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கான வழி என்னன்னு பாருங்க. அப்புறம் நிறைய விஷயம் நம்மளை பத்தி பேசியிருக்கோம், நான் நிறைய பேர் சொல்லியிருக்கோம். வேற என்ன சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சரி நான் இப்ப வரேன். போன வருஷம் இங்கேருந்து வரும்போது நம்ம எதுக்காக வர்றோம், என்ன பண்ண போறோம் இப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் கிடைச்ச வேலையெல்லாம் என்னென்ன பொருள் நம்மளால தயாரிக்க முடியுமோ, எந்தெந்த பக்கம் ஓட முடியுமோ அதிலெல்லாம் ஓடினேன். இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் சொல்லணும், மறந்துடாம ஞாபகம் வரும்போது சொல்லிடுறேன். நம்மள்ட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஏழைங்கள்ட்ட ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? நம்ம ஒரு பணம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை அப்படியே தான்ப்பா வச்சிருப்போம்.
என்ன அப்படியே வச்சிருப்போம்னா அப்புறம் வச்சில்லாம என்ன பண்றது அப்படின்னு நினைப்போம்ல நம்ம. அப்படி ஆனா என்ன விஷயம்னா, இப்ப நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயத்துல என்னன்னா, பணம் பணத்தோட தான் சேருது, பணம் பணத்தோட தான் சேருதுன்னு நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டே இருப்போம் பாத்தீங்களா. அது என்ன காரணம்னா, இப்ப பணக்காரவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பணம் இங்க சேருதுன்னா இதுல இருந்து கிடைக்கிற இந்த முதல் எடுத்து அடுத்த பிசினஸ்ல போடுறாங்க, அதுல இருந்து கிடைக்கிற அந்த முதல் எடுத்து அடுத்த பிசினஸ்ல போடுறாங்க. அப்பதான் அவங்களுக்கு அது குரோத் கொண்டுட்டு போயிட்டே இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேணாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போன வருஷம் நம்ம ஒரு ஒரு 1 லட்ச ரூபா வச்சிருக்கோம்னா அந்த 1 லட்ச ரூபா ஒண்ணு பேங்க்ல கிடக்கும், அப்படி இல்லைன்னா நகையா வாங்கி நம்ம ஒரு இடத்துல அப்படியே வச்சிருப்போம். ஆனா நீங்க அந்த நகை வந்து விலை ஜாஸ்தி தானே, வாங்கினா ஏன் தப்பா அப்படின்னு நினைக்க வேணாம், வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை விட பல மடங்கு பிசினஸ்ல உங்களுக்கு கை கொடுக்கும். பிசினஸ், உங்களோட பிசினஸ் வந்து உங்களுக்கு என்னைக்குமே உங்களுக்கு கை கொடுக்காம போகாது. என்ன ஒரு வழி பிறக்கும், போன வாட்டி இந்த தப்பு நடந்துருச்சு, அடுத்த வாட்டி இந்த தப்பு நடக்காம பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர, நீங்க கையில வச்சிருக்க காசு வந்து சுத்தமா உங்களுக்கு அழிஞ்சு போயிடாது. கண்டிப்பா நம்மள்ட்ட இருந்து அதுல இருந்து ஒரு புரிதல் வரும், அந்த தப்பு நடக்காம பாத்துக்கலாம். ஒரு ஒரு கம்பெனிக்கு பின்னாடியும் அவ்வளோ அவ்வளோ பெரிய வரலாறு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய நிறைய வரலாறு இருக்கு. இப்ப நம்ம அதை சொல்லிட்டே போனோம்னா அதுவே பெரிய கதையா போயிட்டு இருக்கும். எல்லா கம்பெனி ஏதாவது உங்களுக்கு ஒரு ஃபேவரட் கம்பெனி இதுதான் அப்பா சூப்பர்ல அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, அந்த கம்பெனியோட நீங்க போய் பயோடேட்டாவை எடுத்து பாருங்க, அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காதுப்பா. கண்டிப்பா ஜாலியா இப்ப கஷ்டப்படலாமே, அதுதான் விஷயமே. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு வேலை, அதுல இருந்து ஒரு வருமானம் வருது, அதுல நான் 4 பேருக்கு உதவ போறோம் அப்படின்னா அதை நம்ம செய்யலாம்ல தாராளமா. அந்த கான்செப்ட்ல தான் நான் சொல்றேன். சரி, ஓகே, நீங்க இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, நீங்க என்ன பிளான் பண்றீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒருத்தர் கேட்பீங்க, இல்ல ஒரு நினைப்பு இருக்கும். நான் நிஜமாலுமே கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த லைஃப்ல இவ்வளோ நாள் கடந்து வந்ததெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இப்ப கூட பாருங்க, ஒத்த கால் மேல நின்றுட்டு இருக்கேன், வெயில் நிக்க இடம் இல்லாம இந்த பக்கம் அந்த பக்கம் நின்றுட்டு இருக்கேன். நான் இப்ப நல்லா சம்பாதிக்கிறேன். சம்பாரிச்சதை வச்சுட்டு டக்குன்னு சரி ஓகே நம்ம சம்பாரிச்சிட்டோம்ப்பா, நம்மளுக்கு தான் இடமே இல்லையே, சுத்தி சுத்தி வாடகைக்கு தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனா நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த இடம் எதுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முதியோர் இல்லம் கட்டுறதுக்காக வாங்கியிருக்கோம். நான் கற்றது அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுலேருந்து இன்னும் நிறைய பேருக்கு எவ்வளவு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. எப்படியும் வரப்போற நாள்ல இன்னும் 2-3 நாள்ல அதை பத்தி மிச்ச விவரத்தை சொல்லிடுவேன்.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம்னு இல்லை, முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லம். நம்ம எப்படி ஒரு இடம் இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம ஒரு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாம அலைஞ்சோமோ அந்த மாதிரி நான் இருக்க வரைக்கும் யாரும் அலையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி, வாங்க நம்மள்ட்ட ஒரு இடம் இருக்கு, நீங்க இங்கேயே தங்கிக்கிங்க அப்படின்னு மனசார. ஏன்னா வாடகைக்கு இருந்தோம்னா நீங்க எப்ப வேணாலும் காலி பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுல இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இப்ப எப்படியா இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து தாவி தாவி போக முடியாதுல்ல. வாடகைக்குன்னா அது என்னைக்குமே நிரந்தரம் இல்லை. டபுளோட இடம்னா அதுல நம்மளுக்கு என்ன முடியுதோ ஒரு குடிசையாவது போட்டுக்கிட்டு அதுல நம்ம என்ன, நான் இங்கதான்ப்பா இருக்கேன், நீங்க வேணும்னா நீங்களும் இங்க இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு இடம் வாங்கியிருக்கோம். ஆனா இடத்தோட மதிப்பு சொல்றதுல உங்கள்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்றேன், சொல்லிடுறேன். அந்த இடத்தோட மதிப்பு மட்டுமே 20 லட்ச ரூபா போன வருஷம் என்னுடைய வருமானத்துல வாங்கினது தான் அது. இது நீங்க என்ன, இந்த அம்மா எப்படிதான் உழைக்குதோ, நீங்க சில பேர் யாராவது புதுசா பார்த்துருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு நினைச்சிருப்பாங்க, என்னடா அந்த பக்கம் பார்த்தா மசாலா விற்கிது, இந்த பக்கம் பார்த்தா நெய் விற்கிது, இந்த பக்கம் பார்த்தா புடவை விற்கிது, இதுக்கு எதுக்கு இந்த காசாசன்னு. ஆனா கேட்காம கூட இருந்திருக்கலாம், மனசுல கூட யாராவது புதுசா நினைச்சிருக்கலாம். இதெல்லாம் இதுக்காக தான். இந்த ஒரு பெரிய ஒரு குறிக்கோள் வேணும்னா நம்ம கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்பயுமே பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு காம்போ போடணும், இன்னைக்கு 500 பேக் இன்னைக்கு வெளில போகணும், இன்னொன்னு 4-5 நாள் தான், 4-5 நாளுக்குள்ளார அவ்வளோ பெரிய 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 ப்ராஜெக்ட் எடுத்து வச்சிருக்கேன். இன்னையிலேருந்து நெய் ஆஃபர் போட போறோம். அப்புறம் இதெல்லாம் வந்து நான் போட்டே ஆகணும்னு இல்லை, வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் இப்போதைக்கு இந்த இது பொங்கல் முடிகிற வரைக்குமே பிஸ்னஸ் எடுத்திருக்கேன். ஆனாலும் ரெகுலராக ஃபாலோ பண்றவங்க இந்த நாளுக்காக வேண்டி வெயிட் பண்ணுவாங்க. வருஷா வருஷம் மாசம் மாசம் இதெல்லாமே ஒரு ப்ராசஸாக நான் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஒரு வேலை வந்துச்சுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வேலையை நிப்பாட்ட முடியாதுங்கிறதுக்காக வேண்டி டைம் எடுத்து எந்த அளவுக்கு டைம் எடுக்குதோ அந்த அளவுக்கு டைம் எடுத்து என்ன ஒரு விஷயம், நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரே விஷயம், நான் நினைக்கிற விஷயத்த தான் சொல்றேன். போன வருஷம்னு வச்சுக்கோங்களேன், போன வருஷத்துல இந்த ஒரு வருஷம் நம்ம இந்த இடத்துல நம்ம நிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எத்தனை இது போன வருஷத்துல எல்லாம் இந்த வரப்போற நாட்கள்ல எத்தனை ஒரு பேரழிவுகள்லாம் நடந்திருக்கு. அங்க இங்க போற இடம் வந்த இடம் அந்த மாதிரி எவ்வளவு பேர் போன வருஷம் இருந்ததுல நிறைய பேர் இப்ப இந்த நினைவுகள் மட்டும்தான் இருக்குது. ஆனா நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம், ஏதோ ஒரு காரணத்தினாலதான் நம்ம இருக்கோம். அப்ப அந்த காரணத்தை தெளிவான முறையில நல்லபடியா ஜனங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எதுக்காக நம்ம பெறப்படுத்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம வந்து அதை நோக்கி நம்ம கடவுள் ஏதோ ஒரு காரணத்தினாலதான் நம்மளை வந்து அனுப்பிச்சிருக்காரு, இப்போ வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்காரு, அதை வந்து நம்ம தெளிவா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான்.
இதுக்கு முன்னாடி வரைக்குமே இல்லை, எப்பயுமே தான் முன்னெல்லாம் இந்த வருஷம் வருஷம் வருஷப்பிறப்பு பிறக்கும் போதெல்லாம் கரெக்டாக 12 மணி ஆயிருச்சுன்னா விளக்கேற்றி வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டு பொழுது விடிஞ்சோடனே எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு சாமி எங்களுக்கு நல்லா செல்வ செழிப்பு கொடுக்கணும், நல்லா வேண்டிக்கிட்டு எல்லாம் நல்லா ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டோம். கடவுள் நம்பிக்கை இல்லை எல்லாம் இல்லை, கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கு. கடவுளுங்கிறது வந்து உழைப்பு தான் நான் நம்புறேன். இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில நம்ம அது வந்து ஒரு புரிதல் தான். அதெல்லாம் வாழ்நாள் லைஃப்ல இன்னும் கொஞ்ச நாள் ஆனானா எல்லாருக்குமே கிடைச்சிரும்னு நினைக்கிறேன் அந்த புரிதல். ஏன்னா இந்த ஏதோ ஒரு படத்துல தானே பாபாலன்னு நினைக்கிறேன், ஆமா அதுலதான் நானும் 3 நேரம் குளிக்கிறேன், நானும் 3 நேரம் சாமி கும்பிடுறேன், எனக்கு தெரியாத சாமி அப்படிங்கிற மாதிரி. நான் இவ்வளோ நாளும் ஒரு அட்சய திதி ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் வேலையா போய் நகை எடுத்தேன். ஏன்னா அப்பதான் நகை சேரும். அப்புறம் வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சோம்னா வருஷம் ஃபுல்லா நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய நிறைய விஷயங்களை நானும் பண்ணியிருக்கேன். ஆனா எதுவும் நடக்கல. இப்ப கடவுளுங்கிறது எது அப்படின்னா நம்மளோட உழைப்பு தான். அதை நான் மனசார நம்புறேன். அதன் மூலியமா நிறைய விஷயங்களை என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைய நாள் மட்டும்தான் நிரந்தரம் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து இன்னைக்கு பொழுது நான் போய் தூங்குறேன்னா நிம்மதியா ஒரு தூக்கத்தை தூங்குவேன்ப்பா. எல்லாரும் நல்லா இருக்காங்களா, இவங்களுக்கு தேவையானது என்ன, இவங்களுக்கு தேவையானது என்ன, இவங்களுக்கு தேவையானது என்ன, எந்த அளவுக்கு எல்லாருக்கும் எவ்வளவு தூரம் செய்ய முடியும் அப்படின்ட்டு அன்னைய பொழுது வரைக்கும் நிம்மதியான ஒரு வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு நாளை காலையில இந்தந்த வேலை இந்தந்த இது மாதிரி நடக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு புரிதலையும் ஏற்பாடு பண்ணிட்டு நிம்மதியான ஒரு தூக்கமா தான் நான் தூங்குவேன். அதே மாதிரி தான் நீங்களும் எல்லா விஷயமுமே சின்ன சின்ன விஷயங்கள் தானே அப்படின்னு நினைச்சு பண்ணாம தெளிவா பண்ணுங்க. வரப்போற நாட்கள்ல எல்லாரும் சிறப்பா ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா குடும்ப குழந்தைங்களோட நிறைய சகல செல்வாக்கோட இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.